நித்தி, ஏன் அப்படி சொன்னாய்? என்னை விட உனக்கு பணம் தான் பெரிதாகிவிட்டதா? உன் எளிமை, இனிமையான பேச்சு, உன் குறும்பு இவற்றை பார்த்துதானே நான் மயங்கினேன். உள்ளே வந்த அவன் அறை நண்பன் சுரேன் மெல்லிய புன்னகையுடன், என்னடா நிரஞ்ச், உன் போல ஏண்டா படத்தை பார்த்து பேசி பொழுதை கழிக்கிறாய்? நித்தியுடன் வழமை போல பேசி கொண்டு இருந்தாய் என்று ஆரம்பித்தவன் அவன் தன்னை கவனிக்கவில்லை என்பதை உணர்ந்ததும் பேச்சை நிறுத்திவிட்டு அருகில் வந்தான். நீங்கள் என்னை பிடிக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் நண்பனுக்காக, உங்கள் தங்கைக்காக என்னுடன் அண்ணா என்ன முடிவெடுப்பானோ தெரியவில்லை. பேச பழக முடிக்காவிட்டாலும் பிடித்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்ததும் நீங்கள் உங்கள் மனம் போல நடந்து கொள்ளலாம். வேறு எதுவும் இல்லை. படித்து முடித்ததும் கோபம் வருவதற்கு பதில் சிரிப்புதான் வந்தது நிரஞ்சனுக்கு. ஒரு சம்பிரதாயத்துக்காக கூட சுகநலனை விசாரிக்க வேண்டும் என்று தோன்றவில்லை மகாராணிக்கு. கட்டளை வேறு இட்டிருக்கிறாள். அவள் கட்டளைப்படி நான் நடந்து கொள்ள வேண்டுமா? அருணை அதட்டுவது போல என்னையும் அதட்டி எழுதியிருக்காளே, என்ன துணிச்சல்! கெஞ்சுவது மன்னிப்பு கேட்பதெல்லாம் அவளால் செய்ய முடியுமா? எப்பொழுதும் இப்படித்தானே இருப்பாள். நிதி, நீ எத்தனைதான் பேராசை பிடித்தவளாக இருந்தாலும் நீதான் வேண்டும் என்று இந்த மனம் துடிக்கிறதே. இத்தனை ஆண்டுகளில் நான் என் காதலை புரிந்து கொண்டேன். உன்னை தவிர இன்னொருத்தியை என்னால் நினைத்தே பார்க்க முடியாது. அன்று அவசரப்பட்டு உன்னை மனம் நோக நான் அப்படி பேசியிருக்க கூடாது. ஆசைகள் இல்லாத மனிதர்கள் யார்? ஏனோ உனக்கு பெரிய பெரிய ஆசைகள். நல்ல வியாபாரி தான் பேசுவதற்கு முன் எதிரில் இருப்பவரை பேசவிட்டு அவர் மனதில் இருப்பதை தெரிந்து சொல்வார். அன்றும் நான் உன்னை முதலில் பேசவிட்டு இருந்து பின் பேச வேண்டும். அவசரப்பட்டு விட்டு இன்று அவதிப்படு என்று அப்பா அடிக்கடி சொல்லும் வார்த்தை. அப்பொழுது உன் மனம் எனக்கு புரிந்திருக்குமோ? உன் வெக்கம், ஒதுக்கம், நுவேரியாவில் நீ நடந்து கொண்டது எல்லாவற்றையும் பார்த்து உனக்கு என் மேல் காதல் என்று தப்பான வர்ணம் பூசிவிட்டேனோ? உனக்கு என் மேல் எப்பொழுதும் காதல் இருந்ததில்லையோ? அதனால தான் பெரிய கோடீஸ்வரனை நானே தேடி பிடிப்பேன் என்று மிதுனாவிடம் சொன்னாய். என் மேல் காதல் இருப்பவள் அப்படி ஒரு வார்த்தை சொல்வாயா?
அறைக்குள் வந்த நேரத்திலிருந்து நிரஞ்சனின் ஒவ்வொரு அசைவையும் பார்த்து கொண்டிருந்த சுரேன், விட்டால் நித்திலாவின் படத்துடன் நாள் முழுவதும் பேசிக் கொண்டிருப்பான் என்று மனதுக்குள் அழுத்தவன் அவன் தோள்களை பற்றி உலுக்கினான். தன் நினைவலைகளில் இருந்து மீண்டு வந்த நிரஞ்சன், நீ எப்பதாடா வந்தாய் என்று அசட்டு சிரிப்போடு கேட்டான். நான் இந்த பூமிக்கு வந்து 27 ஆண்டுகள் ஆகிறது. இந்த அறைக்கு வந்து 1 மணி நேரம் ஆகிறது. இப்பொழுது ஜிம்மு வரப்போகிறியா இல்ல உன் நித்திலாவுடன் பேசிக்கொண்டு இருக்கப் போகிறியா என்று கிண்டலாக கேட்டான். நீ வருவதற்காக தான் காத்திருந்தேன், வா போலாம். மடிக்கணினியை மூடி மேசையில் வைத்துவிட்டு எழுந்தான். நிரஞ்சனின் முகத்தை சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்த சுரேன், டே மச்சான், நீ எவ்வளவுதான் இருக்க முயன்றாலும் உன் முகத்தில் சந்தோஷம் வெளிப்படையாக தெரிகிறது. இந்த 3 வருடத்தில் நீ நித்திலாவின் படங்களை பார்க்காமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. அப்பொழுதெல்லாம் உன் முகத்தில் கோபம், கவலை, தவிப்பு இவையெல்லாம் கலந்த ஒரு உணர்வு தெரியும். இன்றுதான் முகம் மலர்ந்த சிரிப்பை பார்க்கிறேன். என்னாச்சுடா, என்னிடம் சொல்ல மாட்டாயா என்று ஆதங்கத்துடன் கேட்டான். நீயும் எத்தனையோ தடவை கேட்டுவிட்டாய். என்னிடம் சொல்வதற்கு பெரிதாக எதுவுமே இல்லை. நிதிலா என் நண்பனின் தங்கை. அவளை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் நான் இங்கே வரும்போது அவளுக்கு 18 வயது. இந்த நேரம் என் காதலை சொல்வதா என்று தயங்கி பேசாமல் வந்துவிட்டேன். அவளும் இத்தனை காலமும் என்னுடன் எந்த தொடர்பும் கொள்ளவில்லை. இன்றுதான் முதல் முதல் ஒரு மெயில் அனுப்பியிருக்கிறாள். அதை பார்த்து கொண்டிருந்ததில் நீ வந்ததை கவனிக்கவில்லை. போதுமா விளக்கம் என்று சிரிப்போடு கேட்டான். டே, உன் காதலை அவளிடம் சொல்லாமலேயே இப்படி சாமியார் மாதிரி இருக்கிறாயா? வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ வேண்டும்டா. இந்த சொர்க்கபுரி அமெரிக்காவில் இருந்து கொண்டு சுற்றிலும் பார், எத்தனை அழகான பெண்கள். பார்த்து அழகானதை தேர்வு செய்து டேட்டிங் போகாமல் முன்னர்தான் படிப்பு வீடும் என்று இருந்தாய். இப்பொழுது அனுபவம் வேண்டும் என்று வேலை வேறு செய்கிறாய். இந்த பெண்கள் விஷயத்திலும் அனுபவம் தேவைதாண்டா. லிண்டா உன்னுடன் படிக்கும் காலத்திலேயே டேட்டிங் போக ஆசைப்பட்டாள். இந்த வார இறுதியில் ஏற்பாடு செய்யட்டுமாடா? சும்மா சந்தோஷமாக கதைத்து சிரித்து டான்ஸ் ஆடிவிட்டு வரலாம். என்ன சொல்கிறாய் என்று எப்பொழுதும் போல நண்பனை தன் வழிக்கு இழுக்க முயன்றான். மெல்லிய சிரிப்போடு அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டு வந்த நிரஞ்சன், ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு ரசனைடா சுரேன். என் வாழ்க்கையில நித்திலாவை தவிர எவருமே வர முடியாது. சரி அதை விடு.
உன் புது தோழி எப்படி இருக்கிறாள்? அவளையும் கழற்றி விட்டு விட்டாயா அல்லது என்று இழுத்தான். அவளுக்கு எப்பொழுதும் நான் ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டும். அவளுடன் பழகினால் என் அப்பா சேர்த்து வைத்திருக்கும் சொத்தெல்லாம் அழிந்துவிடும் என்ற பயத்தில் அவளிடமிருந்து மெல்ல விலகிவிட்டேன். நாளை பிரிட்டனியுடன் டேட்டிங் இருக்கு. அதுதான் டபுள் டேட் போகலாம் என்று உன்னை கேட்டேன். வாடா, நல்லா சந்தோஷமா இருக்கலாம். அவர்களின் ஜிம் வந்திருக்க சுரேனின் கேள்விக்கு பதிலளிக்காமல் பாட்டு கேட்கும் கருவியை காதில் மாட்டிக்கொண்டு உடற்பயிற்சியை தொடங்கினான். எப்பொழுதும் போல அன்றும் நிரஞ்சனை பார்க்கும் ஆவலில் வந்திருந்த லிண்டாவுடன் சுரேன் பேசுவது பார்வை வட்டத்துக்குள் தெரிந்தாலும் அவர்களை கவனிக்காது தன் வேலையில் ஈடுபட்டான். வெளியில் நிதிதான் என் உலகம் என்று சொல்லிக் கொண்டாலும் அவள் அன்று மிதுனாவிடன் சொன்னது பாகை துரும்பு போல மனதை உரித்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் நேரில் போய் வைத்துக் கொள்வோம். இத்தனை வருடத்தில் அந்த துள்ளல் குறும்பு எல்லாம் மறைந்து நிதி அடக்கமான பெண்ணாக மாறிவிட்டிருப்பாளோ? அப்பொழுது குழந்தை முகத்துடன் இருந்தாள். இந்நேரம் அருணுடன் வம்பிழுத்தபடி அருண் எப்பொழுதும் தங்கை புகழ் பாடுவான். இப்போதெல்லாம் எதுவுமே சொல்வதில்லை. நானும் 2-3 தடவை வெட்டி பேசியதை தவறாக புரிந்து கொண்டிருப்பானோ? அருண் கல்யாணத்துக்கு போக வேண்டும். வேலை இன்னும் கொஞ்ச காலம் பார்த்தால் நல்லது. போய் அங்கே உள்ள நிலைமையை பார்த்து முடிவு செய்வோம். இன்று அப்பாவுடன் கதைத்தால் எல்லாம் தெரிந்துவிடும். அவள் மெயில் பார்த்ததும் அவளை நேரே பார்க்க மனம் தவிக்கிறது என்று தன்னுள் மூழ்கியிருந்தவனின் அருகில் வந்த சுரேன், என்னடா இந்த பகல் கனவு காணும் பழக்கத்தை நீ விட மாட்டியா? ஒரே மேஷனில் எவ்வளவு நேரம் இருப்பாய் என்று அவனை எழுப்பி அனுப்பிவிட்டு தான் அதில் அமர்ந்தான். ஜிம் முடித்து வீடு திரும்பியதும் தனக்கு வேண்டிய இரவு உணவை தயாரிக்க நிரஞ்சன் சமையல் அறைக்கு செல்ல சுரேன் குளித்து அழகாக உடை அணிந்து கொண்டு வெளியே கிளம்பினான். டே சுரேன், 2 வருட படிப்பை 3 வருடமாக்கியும் படித்து முடிக்கவில்லை. தினமும் இப்படி வெளியே கிளம்பினால் என்னடா அர்த்தம் என்று அக்கறையுடன் தொடங்கிய நிரஞ்சன் அருகில் வந்த சுரேன், மச்சான் நாளையிலிருந்து படிக்க ஆரம்பித்து விடுகிறேன். இன்று மட்டும் என்னை விட்டுவிடு. இவள் அசல் வெள்ளக்காரியாடா. அவள் மூக்கென்ன உயரம் என்ன, பார்த்தால் நீயே ஆசைப்படுவாய் என்று ஆரம்பித்தவன் நிரஞ்சனின் முறைப்பில் அடங்கி, இன்னும் இரண்டே இரண்டு பாடங்கள் தானேடா, எப்படியும் இந்த வருடம் பாஸ் பண்ணி விடுவேன், இப்பொழுது போகட்டுமா என்று அவன் தாடியை பற்றி செல்லம் கொஞ்சிவிட்டு வெளியேறினான். அவன் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, வெளிநாடு போய் படித்துவிட்டு வந்த தொழிலை கவனித்துக் கொள்வான் என்று அவர்கள் நம்பியிருக்க, இங்கே இவன் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று அலைகிறான். எது சொல்லியும் திருத்த முடியாது, தானாக திருந்தினால்தான் உண்டு என்று சலிப்போடு எண்ணியவன் சமையலை முடித்துவிட்டு அப்பாவுடன் பேசுவதற்கு போனை எடுத்தான். இரு வீட்டினரின் மனப்பூர்வமான சம்மதத்துடன் அருண் மீரா திருமண தேதி குறிக்கப்பட்டு இன்னும் 10 நாட்களே இருக்கிறது என்ற நிலையில் அருணும் நித்தியும் நீர்கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நிரஞ்சனின் வருகைக்காக காத்திருந்தனர். டே அண்ணா, நீ தனியே வருவதற்கு ஏண்டா என்னையும் இழுத்து வந்தாய்? 1 மணி நேரம் காத்திருந்து விட்டோம், இன்னும் எத்தனை மணி நேரமோ என்று அழுத்தபடி சொன்னாள் நித்தி. நீ வெளியே அழுத்து கொண்டாலும் உள்ளே உன் ஆளை பார்க்க எவ்வளோ ஆவலுடன் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியாதாடி? சும்மா சீன் போடாமல் வாங்கி கொடுத்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாய் என்று பேசாமல் இரு. இத்தனை வயதாகிவிட்டது, இன்னும் குழந்தை மாதிரி சினுங்கி செல்லமாக அதட்டினான். டே அண்ணா, நான் உன்னை போடு போடுகிறேன். இப்பொழுது பெரியம்மா முந்தானியை எப்போதாவது சினுங்கி இருக்கிறேனாடா? கல்யாணமாக பிடித்து கொண்டு சுற்றுவாய், நீதான் குழந்தை என்று பதிலுக்கு கொடுத்தாள் நித்திலா. அவர்கள் சண்டையில் நிரஞ்சன் வந்த விமானம் தரை இறங்கியதோ அவன் வெளியில் வந்ததோ தெரியாமல் இருவரும் பதிலுக்கு பதில் பேசிக் கொண்டிருந்தவர்களின் நித்திலாதான் முதலில் நிரஞ்சனை பார்த்தாள். ஒல்லி உடம்புடன் போன நிரஞ்சன் திடமான உறுதியான உடற்கட்டுடன் அவன் சிவந்த நிறம் இன்னும் மெருகேறி குறும்பு சிரிப்புடன் தங்களை நோக்கி வருவதை பார்த்து அண்ணாவுடனான சண்டையை மறந்து சிலை போல பிரமித்து போய் நின்றாள் நித்திலா. அவள் நிலையை பார்த்து வியப்புடன் அவள் பார்வை போன திசையை பார்த்த அருண் நிரஞ்சனை கண்டதும் சந்தோஷத்துடன் அவன் அருகில் சென்று அணைத்து கொண்டான். அவனை தானும் அணைத்து கொண்டு நித்திலாவின் மேல் பார்வையை பதித்திருந்த நிரஞ்சன், என்னடா அருண், நித்திலாவை அழைத்து வராமல் அவளை போன்ற சிலையை அழைத்து வந்து விட்டாயா என்று குறும்பு சிரிப்போடு கண் சிமிட்டி கேட்டான். நித்திலா வாருங்கள் என்று தனக்கே கேட்காத குரலில் அவனை வரவேற்றாள். அடடா அருண், சிலை பேசிவிட்டதே என்று கண்களை விரித்து அதிகப்படியாக ஆச்சரியப்பட்டுவிட்டு இந்த 3 ஆண்டு காலம் அவளிலுள் கொள்ளை மாற்றத்தை கொண்டு வந்திருப்பதை ஆவலுடன் கவனித்தான் நிரஞ்சன். முன்னர் குண்டு கன்னங்களுடன் குழந்தை போல இருந்தவள் இப்பொழுது ஒரு பருவ பெண்குரிய அங்க லட்சணங்களுடன் முகத்தில் அறிவு முதிர்ச்சியுடன் ஒரு நிமிர்வுடன் நின்றவள் மேல் வைத்த பார்வையை அவனால் விலக்கவே முடியவில்லை. என்னடா அண்ணா, என்ன சிலை என்று சொல்லிவிட்டு இப்பொழுது உன் நண்பன் சிலையாகிவிட்டாரா என்று அருண் இடுப்பில் கிள்ளினாள். இந்த சில விளையாட்டுக்கு நான் வரவில்லை. நீங்கள் இருவருமே பேசி தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நான் காரை எடுத்து வருகிறேன் என்று இருவருக்கும் தனிமை கொடுத்துவிட்டு அவன் ஓடிப்போனான். நிரஞ்சன் தன்னையே பார்த்து கொண்டு இருப்பது நன்றாக ஒத்துக்கொண்டு விட்டது போல இருக்கிறதே. ஒரு மாதிரி இருக்க, அமெரிக்க காலநிலை உங்களுக்கு இனிமேல் நான் உங்களுக்கு வைத்த பட்ட பெயர் கொண்டு அழைக்க முடியாது என்று பேச்சை ஆரம்பித்தாள் நித்தி. அவள் சொன்னது காதில் விழுந்ததோ என்னவோ, அவள் அருகில் நெருங்கி அவள் கைகள் இரண்டையும் பற்றி ஆழ்ந்த குரலில், நித்தி, நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறாய் என்று சொன்னான் நிரஞ்சன். அவன் போகும்போது சொன்னது நடந்து கொண்டது எல்லாம் மறக்க தானும் அவனை நிமிர்ந்து பார்த்து, நீங்களும் தான் என்று இரு சொற்களை வெக்கத்துடன் உதிர்த்தாள். நித்திலா சும்மாவே அழகு. இப்பொழுது அவன் கைப்பற்றி அவள் அழகு பற்றி பேசியதும் முகம் சிவக்க கண்கள் மயங்க அவனை பார்த்து நீங்களும் தான் என்றதும் தன்னை தான் நிற்கும் இடத்தை எல்லாவற்றையும் மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான் நிரஞ்சன். காரை வாசலில் நிறுத்திவிட்டு அவர்கள் வருகைக்காக காத்து கொண்டிருந்த அருண் எங்கே இருவரையும் காணவில்லை என்று தேடி வந்தவன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இந்த உலகை மறந்து நின்று கொண்டு இருப்பதைக் கண்டு, ஐயோ, இந்த சிலை விளையாட்டுக்கு இன்னும் முடியவில்லையா என்று தன்னுள் எண்ணி சிரித்தபடி அவர்கள் அருகில் வந்தான். அருண் அருகில் வந்ததும் இந்த உலகத்துக்கு வந்த நிரஞ்சன் அசடு வழிவதை அருணிடமிருந்து மறைக்க முயன்றபடி நித்திலாவின் கைகளை விட்டுவிட்டு கீழே இருந்த பெட்டிகளை எடுக்க குனிந்தான். அருணும் எதுவும் பேசாமல் கீழே இருந்த பெட்டியில் ஒன்றை தானும் எடுத்துக்கொண்டு முன்னே நடந்தான். காரில் ஏறியதும் நிரஞ்சனும் அருணும் வளவளவென்று பேசிக்கொண்டு வர நித்திலா எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். கண்ணாடி வழியாக அவளை பார்த்த நிரஞ்சனும் அவளின் மௌன நிலையை குழப்பாமல் வீடு வந்து சேர்ந்தனர். 3 ஆண்டுகளில் பின் மகனை கண்ட புஷ்பா அவனை அணைக்க துடித்த கைகளை அடக்கி கொண்டு தகப்பனும் மகனும் கட்டி அணைப்பதை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டு நின்றார். அத்தையின் ஏக்கமான முகத்தை பார்த்த நித்திலா அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு புஷ்பா அருகில் சென்று, உங்கள் மகன் பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டார் அத்தை. எல்லாம் விரைவில் நன்றாகிவிடும். தைரியமாக இருங்கள் என்று அவர் கையை பற்றி அழுத்தினாள். அவள் முகத்தை நிராசையுடன் பார்த்துவிட்டு எல்லோருக்கும் சாப்பாடு எடுத்து வைப்பதற்காக அவர் உள்ளே செல்ல ஒரு இயலாமையுடன் தானும் அவரை பின்தொடர்ந்தாள். நிரஞ்சன் வந்த மகிழ்ச்சியில் மதிய உணவுக்கு அருண் வீட்டினரை புஷ்பா விருந்துக்கு அழைத்திருந்தார். அவர்கள் எல்லோரும் வந்து இறங்கியதும் நிரஞ்சன் எல்லோரிடமும் உரிய முறையில் பேசிக் கொண்டிருந்தான். உணவு முடித்ததும் அனைவரும் வரவேற்பு அறையில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். நிரஞ்சன் மேலே தன் அறையில் சென்று இருந்தான். நிரஞ்சன் இல்லாவிட்டால் நித்திலா பேசுவதற்கு கேட்க வேண்டுமா? மாமா, அழகான ஒரு மாப்பிள்ளை எடுத்து விட்டீர்கள். அவன் கன்னத்தில் விழும் குழிக்கே உங்க சொத்தை எல்லாம் எழுதி வைக்கலாம். இருந்தாலும் நாங்கள் சீதனம் கேட்பதற்கு ஒரு பெரிய லிஸ்ட் வைத்திருக்கிறோம். இப்பொழுது கேட்கலாமா மாப்பா? அவரில் குறும்பு புரிந்து அவளின் தலையை வாஞ்சையுடன் தடவிய பரமானந்தன், என்ன லிஸ்ட் வைத்திருக்கிறாய்? உன் மாமாவிடம் கேளேன், நாங்களும் தெரிந்து கொள்கிறோம் என்று அனுமதி கொடுத்தார். மா, தங்கமாக ஒரு 300 பவுன் போடுங்க. அதில் வெள்ளை தங்கம் பாதி இருக்கட்டும். உங்கள் பெரிய ஹோட்டலை அண்ணா பேருக்கு எழுதிவிடுங்கள். இந்த வீட்டை மீரா பேரில் எழுதிவிடுங்கள். மற்றது கண்ணாடி நுவரெலியாவில் இருக்கும் எஸ்டேட் வீடு இவற்றை இருவர் பெயரிலும் எழுதிவிடுங்கள். சொல்ல மறந்துவிட்டேன், 8 பேர் பயணம் செய்யக்கூடிய ஒரு பொயட்டா அல்லது ஹோண்டா வான் வாங்கி கொடுத்து விடுங்கள் என்று மூச்சு விடாமல் சொல்லி நிறுத்தினாள். இவ்வளவும் போதுமாடா நித்தி? நீ லிஸ்ட் என்று சொல்ல நானும் ஏதோ பெரிதாக எதிர்பார்த்தேன். இவ்வளவுதான் மாமா, நாங்களாக கேட்கிறோம். அப்புறம் உங்கள் ஒரே பொண்ணுக்கு நீங்கள் வேண்டியதை கொடுக்கலாம் என்று சிரிப்போடு மாடிப்படியில் அவளை ஒரு புரியாத பார்வையுடன் நோக்கிய நிரஞ்சனை கண்டதும் வாயை மூடிக்கொண்டாள். அப்பா, நான் அவசரமா வெளியே போக வேண்டும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் திரும்பி விடுகிறேன். எல்லோரையும் பார்த்து பொதுவாக சொல்லிவிட்டு வெளியேறினான். அவன் கார் புறப்பட்டு சென்ற ஓசை கேட்டதும் நிம்மதி பெருமூச்சு விட்ட நித்திலா, மாமா, நான் சொன்னதெல்லாம் உங்க மக உண்மை என்று எண்ணி விட்டார் போலும். தன் சொத்தெல்லாம் போகப் போகிறதென்ற கோபத்தில் கார் கதவை அறைந்து மூடி காட்டி கொண்டு விட்டார். அத்தை மீராவை இப்படியே கொள்வான் என்று அவர் கன்னம் இரண்டையும் பற்றி அனுப்பி வையுங்கள். அண்ணா தங்கம் போல வைத்து செல்லம் கொஞ்சியபடி சொன்னாள். அவளை தன்னுடன் சேர்த்து அணைத்து, ஆனால் உன்னை நீ சொன்ன அத்தனை சீதனங்களுடனும் ஏற்றுக்கொள்வோம் இல்லையா மீரா என்று புஷ்பா அவள் காலை வாரினார்.
நீ தொடுத்த அம்பு இப்பொழுது திரும்பி உன்னையே தாக்கிவிட்டதே. அவ்வளவு சீதனம் கொடுத்தேனும் இவளை கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டுமா பெரியப்பா என்று சோகம் போல முகத்தை வைத்தபடி கேட்டான் அருண். ஏண்டா, என் குழந்தைக்கு இல்லாம யாருக்கடா? எங்கள் சொத்தெல்லாம் அவளுக்கு கொடுத்தது போக மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் நீங்கள் இருவரும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ராமநாதன் வழமை போல தன் செல்ல பெண்ணுக்கு வக்காலத்து வாங்கினார். சித்தப்பா, அண்ணா பாவம் கல்யாண மாப்பிள்ள, அவனுக்கு ஒரு தரமேனும் ஆதரவாக பேசக்கூடாதா நீங்கள்? உண்மையிலேயே சொத்து போன மாதிரி அழ ஆரம்பித்து விட்டான் என்று அருணை பார்த்து கண்ணை கசக்கி காட்டினாள். அவளின் பாவனையில் எல்லோரும் சிரித்தனர். சிரிப்பு ஓய்ந்ததும் நித்தி, விட்டால் எல்லோரையும் இப்படியே சிரிக்க வைத்து கொண்டிருப்பாய். இன்னும் 10 நாள் கூட இல்லை திருமணத்துக்கு. இன்னும் நகை துணி மணி ஒன்றும் வாங்கவில்லை. கிளம்புங்கள், இன்றே அந்த வேலைகளை முடித்து விடுவோம் என்று பொறுப்பான பெண்மணியாக சரஸ்வதி எல்லோரையும் கிளப்பினார். சித்தி, எனக்கு இந்த நகை புடவை பற்றி எதுவும் தெரியாது, என்னை விட்டுவிடுங்கள் என்று பின்தங்கிய நித்தியை, இன்னும் எத்தனை நாள்தான் எதுவும் தெரியாது என்று சொல்லிக் கொண்டு இருக்கப் போகிறாய், கிளம்பு என்று அதட்டி அவளையும் புறப்பட வைத்தார். அக்கா அத்தான் இங்கேதான் வரவில்லை, துணிமணி எடுக்கவென்றாலும் அழைத்துச் செல்ல வேண்டாமா சித்தி? அக்காவுக்கு போன் பண்ணுங்கள், போகும்போது அக்காவையும் ஏற்றிக்கொள்ளலாம் என்று மிதுனாவுக்கும் அழைத்து சொல்லிவிட்டு எல்லோரும் வெளியே வர நிரஞ்சனும் வந்து எல்லோருக்கும் இணைந்து சந்தோஷமாக புறப்பட்டனர். குருபரனின் கடையில் வேண்டிய நகைகளை பெரியவர்கள் பார்த்து கொண்டிருக்க நித்தி வழமை போல எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்தபடி நின்றிருந்தாள். அவளின் அருகில் வந்த நிரஞ்சன், நித்தி, எனக்கு ஒரு வைர செட் தேர்வு செய்து கொடுக்கிறையா ப்ளீஸ்? யாரிடம் வந்து என்ன கேட்கிறீர்கள் என்று வாயால் கேட்காமல் பார்வையால் சொல்லிவிட்டு, மிதுவை கேளுங்கள், அழகாக பொருத்தமாக தேர்வு செய்து தருவாள் என்று தமக்கையிடம் அழைத்துச் சென்றாள். தன் பொறுப்பு தீர்ந்தது என்று திரும்பிய நிதிலாவை கைப்பற்றி நிறுத்தியவன், மிதுனா தேர்வு செய்யட்டும், நீ பார்த்து விலை உயர்ந்ததா பிடிக்கிறதா என்று மட்டும் சொல் என்று அவள் கண்களை உற்று பார்த்து சொல்லிவிட்டு மிதுனாவிடம் திரும்பினான் நிரஞ்சன். இதென்ன அவ்வப்போது ஒரு புரியாத பார்வை? எத்தனை விலை உயர்ந்ததென்றாலும் எனக்கென்ன? யாருக்கு வாங்கி கொடுப்பதென்றாலும் அவர்களை அழைத்து வந்து வாங்காமல் அசல் காதல் நாயகனைப் போல வேஷம் போடுகிறாரா? அன்றைய நடந்ததற்கே இன்னும் காரணம் புரியவில்லை. இப்பொழுது கையை வேறு பிடித்து கொண்டு என்று எண்ணியவள் அப்பொழுதுதான் இன்னமும் தன் கை அவன் பிடியில் இருப்பதை உணர்ந்து மெதுவாக உருவிக்கொள்ள முயன்றாள். அவளின் முயற்சியில் உணர்ந்தவன் கையை இன்னும் இறுக்க பற்றி நகையை பார்க்கும் சாக்கில் தன் அருகில் இழுத்தான்.
விடுங்கள் நிரு, யாராவது பார்க்கப் போகிறார்கள். கடையில் வைத்து என்ன இது என்று பல்லை கடித்தாள். யாரும் எதுவும் நினைக்க மாட்டார்கள். நாங்கள் தான் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோமே, அப்புறம் என்ன என்று குறும்பு சிரிப்போடு சொன்னான். எப்பொழுதும் போல அவன் குறும்பு சிரிப்பில் மயங்கி மனதை கடிவாளம் போட்டு இழுத்து நிறுத்தியபடி, நான் உங்களுடன் பேச வேண்டும் என்று மெல்ல முணுமுணுத்தாள். இப்பொழுது பேசிக்கொண்டுதானே இருக்கிறாய் என்று மேலும் கொஞ்சம் சிரித்தான்.